கூடி பல கோடிகளை சம்பாத்தியம் செய்வார், வெற்றி உண்டு. கேட்குற இடத்துல பணம் கிடைச்சாச்சுன்னா நல்லா சாப்பிட்டு போ. அதே பரமக்குடி எல்லை கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்கீங்களா? கால் வந்துட்டு வா. நல்ல கால் விடலையே. என்ன வேணும்ப்பா? கால் வந்துட்டு வரலாம். நீ இந்த வேளை தனில் செயல் எதை மறந்தால் நான் இந்த நானிலத்தில். எப்பா உன் பையனுக்கு பொம்பளை பிள்ளை கொடுக்கும், காளீஸ்வரின்னு பேர் வச்சுக்கா. அது இந்த வைகாசிலேயே ஜனனமாகும். இப்போதைக்கு உன்னுடைய சொத்துக்கள் பணம் சம்பந்தமாக நிறைய நஷ்டமடைந்து வேதனை அடைஞ்சிருக்க. தேவையில்லாம யார் மூலமாகவும் எதுவும் வழக்கு வந்துருமோங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்துல இருக்கு. எதுவும் வராம காப்பாத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இது இன்னும் கொஞ்சம் இங்க தள்ளி வை,
செல்லத்துரை ராஜா.
கொஞ்சம் இங்க தள்ளி வை. ஆ ஓகே, இந்தாப்பா ஜெயிச்சு தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா.
வரவே இல்லையா?
இந்தா அந்த தொழிலை நான் நல்லாக்கி தரேன். கருப்பசாமிக்கு அப்படியா? அதே பரமக்குடி எல்லை திருமண தோஷமா யாரு கேட்க வந்தீங்களா? வாமா கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு யாருன்னு கேளு, என்ன விஷயம்? இந்த அப்படி உனக்கு கடனை அடைத்து தரக்கூடிய கட்டளை ஆயிடுது. மூணு மாத காலத்தில் உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதில் உன் கடனை தீர்த்துக்கலாம். சந்தோஷமா. கருப்பசாமிக்கு அப்படியா? சரி ஓகே, கேட்டுக்கிறேன். சேலம் எல்லை, சேலம் சேலம்
சேலம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
தொழிலை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? தொழில் பத்தி கேட்க வந்தது யாரு? வா. என்னடா தொழில் தம்பி? கால் வந்துட்டு வா.
அமைதி அமைதி.
ரிசர்வேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கியா? உனக்கு ஏற்கனவே உன் ப்ராஜெக்ட்ல நீ சரியா வேலை செய்யணும்னு உன் மேல ரிமார்க் கொடுத்துருக்காங்க. கால் வந்துட்டு வா.
அதனால ஏய் யார் ஆ உட்காரு. அதனால இப்போ ஒன்று ரெண்டு மூணு ஜூன் மாதத்துக்குள்ள இன்னொரு கம்பெனி உனக்கு வருது, வேலைக்கு சேர்ந்துக்கலாம். அதனால இங்கே இருக்கவா வெளிநாட்டுக்கு அனுப்பலாமான்னு ஒரு ஆசை உன் உள்ளத்துல தோன்றும். தோன்றுதா? ஜூன் மாதம் வரை பொறுமையாக இருந்து செயல்படுவோம், வெற்றி அடைவாய். முடிச்சு தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்த பணம் தந்திருக்கேன் கருப்பசாமிக்கு. அதே நான் அழைக்காம நீங்களா வந்தா என்ன அர்த்தம்? சேலம் எல்லை பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாரு? என்னம்மா பிள்ளை?
இங்க இருந்து வைக்க சொல்லிட்டா, இங்க இருந்து வைக்க சொல்லிட்டா,
என்ன பிள்ளை எங்க இருக்கா? கல்யாணம் முடிச்சிட்டியா? கால் வந்துட்டு வா.
இங்க இருந்து வச்சாரு.
சேலம் வீட்டு தெருவு முனையில் அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? நீ இல்லக்கா, நீ இல்லைன்னு சொன்ன.
அவங்களுக்கா?
அம்மன் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்குப்பா? கால் வந்துட்டு வரலாம். இருங்க, இது யாரு? உங்க வீட்டு பக்கம் அம்மன் கோயிலா? மாரியம்மனா? இன்னொரு முறை கால் வந்துட்டு வா. ஆப்பக்கடை அன்ன கிளி உட்காருக்கா. உன் பிள்ளையினுடைய மனதை பார்த்தேன், அலை மோதிக்கிட்டு இருக்கக்கூடிய குணமுடையவளா இருக்கா, புரியுதா? அதனால உங்க சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய மனநிலைகளோட திருப்பி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? இப்ப இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் அவளை கெடுத்துரும், அதை நீக்கி தாரேன். கால் வந்துட்டு வா. வா, இந்தா ஜெயித்தார். கடனை கொடுத்துட்டாங்க இல்லையா? கருப்பசாமிக்கு வாப்பா. என்னடா தொழில் பார்க்க தம்பி? கால் வந்துட்டு வரலாம். இரும்பு சம்பந்தமான தொழில் யாருப்பா பார்க்கா? ஆ வா வா, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாயா. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை. என்னப்பா உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பத்தி என்ன உனக்கு மனக்கவலை இப்போ? என்னையா டெம்பராவை கையா கால் வந்துட்டு வா.
இவன் பிறக்கிறதுக்கு முன்னாலே உங்க அம்மாவுக்கு அப்படி இருக்கு, அப்படித்தானையா? உட்கார். அது வந்து பிறவியின் இயல்புத்தன்மையா இருக்குடா மகனே. அதனால இந்த பிறவியை அதை சுமந்துக்கிட்டு தான் கழிக்கணும். புது மாற்றம் கொண்டு வர்றதுக்கு முடியாது. ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் பங்கம் இல்லாமல் காப்பாற்றித்தாரேன். கால் வந்துட்டுவா. அப்படியா? வாமா. இந்த கனியை உன் வீட்டில் வச்சு பௌர்ணமி அன்னைக்கு என்கிட்ட கொண்டு வந்து கொடு. வீட்டுக்குள்ள உலாவக்கூடிய அந்த ஆவியை வெளியேற்றி துன்பம் நீக்கி தாரேன். போயிட்டு வா. இந்த கனியை வச்சு கொண்டு வரணும். இரும்பு சம்பந்தமான தொழில். என்ன தொழில்பா? என்ன மிஷினு? கால் வந்துட்டு வாங்க. உட்காரலாம். உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். இப்போ ஒரு ஒன்னே முக்கால் வருஷமாகவே தொழிலில் உனக்கு நீ நினைக்கிற லாபங்களை பெற முடியாத வேதனையும் துயரமும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால யாரையும் இணைத்து சேர்ந்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளலாமாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல தோன்றும். அது தப்பு, வேண்டாம்னு நான் உத்தரவு கொடுக்குறேன் உனக்கு. இப்போ உன் தொழில் முடக்கத்தை தீர்த்து உன்னை லாபகரமாக வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்? இந்த வருஷத்துல அவன் வேலைக்கு செல்கிறான். முத மாத சம்பளம் தர்ம கட்டளைக்கப்படும். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி அந்த கள்ளக்குறிச்சி எங்க? கள்ளக்குறிச்சி கோழிக்கடை, கோழிக்கடை, கோழிக்கடை. இருடா இருடா, கால் வந்துட்டு வாப்பா. மாரியம்மன் கோவிலிலே இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பொண்டாட்டி மேல ஒரு ஆவி இருக்கு. அந்த ஆவியை தீர்க்கிறதுக்கு முழு முடிவு எடுத்து நான் தெளிவு பண்ணி தரமுல்ல. உன் அவசரம் கொஞ்சம் தடுப்பா இருக்கு. அதனால வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீ கூட்டு வந்தனா ஒரே நாளில் சரியாக்கிடுறேன். ஒன்று, உன்னுடைய தொழிலில் மீண்டும் மீண்டும் யாரும் மந்திரிகத்தால் எதுவும் பண்ணியிருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் உன் மனசுக்குள்ள தோணிக்கிட்டு இருக்கு. அது வந்து தப்பு. அப்படி தோணுவது தவறு. அப்படி யாரும் செய்யலை. அப்ப ஏன் இந்த சோதனை நடக்கு அப்படின்னு உன் உள்ளம் கேட்கும். உண்மையா இல்லையா? ஆனா காலத்தின் சூழ்நிலையும் கிரக நிலைகளும் அப்படித்தான் இருக்கும். இன்னும் ஒன்பது நாட்கள் கால அவகாசத்துல சனி பகவானுடைய கருணையினால் நீ நல்லா இருக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. காலில் வந்துட்டுவா.
வரலாம்ப்பா. இந்தா புதிய ஆபர்கள் உனக்கு பிடிச்சு தரேன், உன் வியாபாரம் உயரும், வெற்றி அடைஞ்சுக்கோ, சந்தோஷமா இருக்கு. அதே கள்ளக்குறிச்சி எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. வாப்பா, ஆம்பளை பையனா பொண்ணு எங்க இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். என்ன சோமா இருக்கீங்களா எல்லாரும்? கழுத்து வலி. என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு? கண்ணை முடிக்கா. இடுப்பு பகுதியில் உள்ள சவ்வு பாதிக்கப்பட்டிருக்குப்பா, அதை நான் சீராக்கி வெற்றியாக்கி நடக்க வச்சிருவேன், நீ கவலைப்பட வேண்டாம். சரியா? கால் வந்துட்டு இந்தாவா. இருபத்தி எட்டு நாள் கால அவகாசத்தில் எழுந்து நடப்பாள். வெற்றி உண்டு. குறையில்லாத பெண்மணியாக வாழ வைக்க நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமா இரு. சாப்பிட்டு போ. கர்மசாமிக்கு கடன்பட்டு வேதனையுடன் வந்த செல்ல மக்கள் யாருப்பா? என்னம்மா தொழில் பார்க்குற நீங்க? கால் வந்துட்டு வாங்க. மண்ணை பிளந்து சுரங்க வச்சு பொண்ணை எடுக்க கனிகள் வெட்டி. வீடு எங்க இருக்கு? இந்த வீட்டை பற்றி சதா காலகட்டமும் குழப்பமும் கவலையும் இருக்கு. இடைஞ்சல் பண்ணுறாங்களே, என்ன சரியாக்கி தரேன், கவலைப்படாத. அப்புறம் இந்த கடனை தீர்க்கிறதுக்கு மூணு மாத கால அவகாசம் இருக்குது, தீர்த்து தரேன். வேற என்னம்மா வேணும்? பாப்பாவை உன் பேச்சுக்கு கட்டுப்பட வைக்க. இன்னொரு பிள்ளைய பற்றி என்கிட்ட கேட்காத, பக்கத்தில் வா. சுதந்திரமாக வாழ்வாள். என்ன வாடா தம்பி, பக்கத்தில் வா. நல்லா இருப்பா, சாப்பிட்டு போங்க. கர்மசாமிக்கு திருச்சி சீரலைவாய் திருச்சி வாமா வா. என்ன ராம்ராஜ்லாம் வச்சிருக்க கையில? கொண்டா. ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை. யார் இந்த உதயகுமார் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பயோடேட்டாலாம் கொண்டு வந்திருக்க? ஐயோ, என்ன செய்யணும்? செப்டம்பர் மாதத்துக்குள்ள வேலைக்கு போவான். ஒரே வாக்கு கால் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோர்ட்டில் கேஸ் யாருக்குப்பா? வாமா, கோர்ட்டு கேஸ் உள்ளவங்க வாங்க. இந்தா யாருக்கு? ஆப்ரேஷனில் சக்ஸஸ் ஆகி வந்துடுவா போ. ஆபத்து. என்னடா கோர்ட்டில் கேஸு? யார் மருமகளா? கால் வந்துட்டா கேஸ் போட்டாச்சா? காலில் வந்துட்டாங்க. காலில் வா. அவன் அவங்க கூட வாழ மாட்டான். வேணுமா வேண்டாமா? வேணும். பக்கத்தில் வா. உனக்கு வேற என்னமெல்லாம் வேணும்? குடிப்பியா? இங்க வா. பாட்டில் வேணும். வேற என்ன வேணும்? வாயில் எதையும் வைப்பியா? உன்னை செருப்பால் நான் வச்சோம்னா நல்லா இருக்குமா? உன் கூட அவள் இருக்கும்போது அவளுக்கு வீசும்ல. எரும மாட்டு பெயரை காலில் விழுந்துட்டு வா. ஐ வாடாங்க. உன் முன்னாடியே சேர்த்து வைக்கிறேன். குடிக்க மாட்டோம்னு சத்தியம் பண்ண முடியுமா உனக்கு? சத்தியம் பண்ணிட்டு அங்கிட்டு போய் குடிச்சிக்கலாம் அங்கேயோ. ஆ உள்ள சொல்லுதியா? என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு ரெண்டாவது குடிச்சா கையும் காலும் விளங்காம போயிடும் தெரியுமா உனக்கு? ஆ கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டிருக்கியா? பட்டதில்லை. அதனால தான் ஈஸியாக நான் சத்தியம் பண்ணுன்னு சொல்லுதேன். பௌர்ணமி வர உனக்கு அவகாசம். பௌர்ணமி வந்து சத்தியம் பண்ணி உன் பொண்டாட்டியை சேர்த்து வைக்க வா. இந்தா நல்லா இருக்கு. செல்லம் கொடு. தாங் வாங்க. பூமாலை போட்டுக்கா பிள்ளைக்கு. ஒரு லட்ச ரூபா கையில் கொடு. நல்லா பின்னால் பேசுவோம். சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு அப்படியா கேட்டு சொல்றேன். கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? திருமணம் பற்றி என்னம்மா என்னம்மா திருமணம்? வாமா, கல்யாணம் முடிக்கணுமா? உனக்கு என்னடா? உன் பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கணுமா? வா வா. கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்கணும்.
ஐயா, நீங்க இங்கிட்டு வாங்க, மாலை போடணும்.
அவர் சொல்லு.
இங்க வாங்கய்யா.
நல்ல காலில் விடலை, சாமிகிட்ட மனசை கொடுக்கலையே. சும்மா குனிஞ்சு குனிஞ்சு வந்தால் வந்துடும். ஏற்றுக்கிட்டு வரான். ஹாய் ஹாய் ஐ, ஐ. நீயா பெண் பார்த்ததெல்லாம் நிப்பாட்டியாச்சா? பார்த்துக்கிட்டு இருக்க ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. பக்கத்தில் வா, பொறுத்தருக்கான பார்ப்போம். தள்ளி வா, இன்னும் தள்ளி வா. அவன் கூப்பிட்டா பக்கத்தில் போயிடுவேன், நான் கூப்பிட்டா இவ்வளோ எட்டி காலை தூக்கு. கண்ணை முடுறா தம்பி, கண்ணை முடுறா, நூஞ்சி கண்ணை முடுறா, கண்ணை முடுறா. உன் உள்ளம் தெரிய மாட்டேங்குது. கண்ணை முடுறா இல்லை. ஆ சரி, காலில் வந்துட்டு வா. உச்சி உச்சி கூப்பிடாத, உன் வாயில் உனக்கு இருக்கு. ஆ ஆடி அமாவாசைக்குள்ளே உனக்கு கல்யாணத்துக்குரிய ஏற்பாடு நடக்கும். பெண்ணை கொண்டு வந்து சேர்க்குறேன், வெற்றிகரமாக. என்கிட்ட கேட்காம சம்மதம் தெரிவிச்சிடாத. என்ன நல்லா இருக்கு, போயிட்டு வா. வாமா, கல்யாண ஜபா கேட்டு வந்த மகளே வா. உன் பையனுக்கா கால் வந்துட்டு வா. என்னடா மலையா லவ் பண்ணுறியா? சரி விடு. சரி ஏம்மா, உன் பையனை பற்றி பார்த்தேன், காலில் நாகம் சுற்றி கிடக்கு. அதனால் இப்போதைக்கு கல்யாணத்துக்குரிய நேரங்கள்லாம் கொஞ்சம் தடங்கல். புரியுதா உனக்கு? ஆ வைகாசி விசாகத்துக்கு பிறகு கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி வேற என்ன வேணும் கேளு. வைகாசி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். மகாராஜாவை அதுக்கு பிறகு தான் மாற்ற முடியும். வாடாத மல்லி இது. என்ன மல்லி? வாடாத மல்லி. ஆமாம், வச்சுக்கோ, போயிட்டா நல்லா சாப்பிட்டு போ. கொண்டாங்கப்பா. திருச்சி ஏரியா அப்புறம் கூப்பிட்றேன், போய் உட்காரலாம். போய் முடிக்கிட்டு உட்காரலாம்.
மணியன்.